வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, மார்க் சிப்பியவங்களோட சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறமே ஒரு மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலா அவன் மத்தவங்க எல்லார்கிட்டையும் நார்மலா காட்டிக்கிட்டாலும் அவன் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம மார்க் செப்பியும் காட்டின அந்த மெமரிஸ் தான். அதுவும் அவங்க மாஸ்டர் உண்மையிலே எப்படிப்பட்டவர், அந்த ஹெவன்லி டிஸ்ட்ராயர் உண்மையிலே யாரு அப்படின்ற மெமரிஸை காட்டினான். அதை பார்த்ததுக்கு அப்புறமே நம்ம கோசுவால ஒண்ணுமே பண்ண முடியல. மார்க் சேப்பியவங்க எப்படியோ கொண்டுட்டான். இருந்தாலும் அந்த மெமரிஸ்குள்ளே அவன் மாட்டிக்கிட்டு இருக்கான். அதுலயே ட்ராப் ஆயிட்டான். அவனால அதுல இருந்து வெளில வரவே முடியல. இப்ப இன்னொரு பக்கம் இதே மாதிரி ஷோஜின் இருக்கான்ல, அவன் ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு விஷயத்துல ட்ராப் ஆனவன் தான். அவன் எமோஷனலி அன்ஸ்டேபிளான ஒரு ஆள் தான். அதுக்கான காரணம் என்னன்னா, அவனுக்கு தெரிய வந்த உண்மைகள். அவனை வளர்த்த ஒரு வயசானவர் தான் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு, அவர் தான் இந்த மாதிரி தன்னை ஏமாத்தி இருக்காரு அப்படின்றது தெரிய வந்த உடனே அவரும் அவரையும் தேடிக்கிட்டே இருந்தான். ஆனா அவரை அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. இப்பதான் அவரை பத்தின ஒரு தகவல் தெரிஞ்சு அந்த காட்டுக்கு வந்திருப்பான். இப்ப அவரையும் பார்த்திருப்பான். பார்த்தா அவர் கூட நம்ம ஷோஜின் மாதிரியே இன்னொருத்தனும் இருப்பான். அவனை பார்த்த உடனே ஷாக்கு. அப்ப அவன் நினைச்ச மாதிரியே இதே மாதிரி நிறைய பேரை உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்றது இப்பதான் நம்ம ஷோஜினுக்கு புரிய வந்திருக்கும். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் போன சாப்டரோட எண்டுல நம்ம ஷோஜினை நிறைய சின்ன சின்ன கருப்பு கைகள் வந்து அப்படியே பூமிக்குள்ள இருந்து வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சுல, அது எல்லாமே ஹாலுசினேஷன். இப்ப இதை பத்தி நம்ம கேப்டன் யாங் ஏற்கனவே நம்ம ஷோஜின் கிட்ட பேசியிருப்பாரு. ஒரு ஹாலுசினேஷன்ல இருந்து எப்ப எப்படி தெரியுமா வெளில வரணும், அதுக்கு நீ ஹாலுசினேட் ஆகாம இருக்கணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, அந்த ஹாலுசினேட்டரோட கண்ணை நீ பார்க்கவே கூடாது, ரொம்ப காமா இருக்கணும். ஒருவேளை நீ மாட்டிக்கிட்டு எமோஷனலா அன்ஸ்டேபிள் ஆயிட்ட அப்படின்னா கண்டிப்பா உன்னோட காம்னஸ் உன்னை விட்டு போயிடும். அத்தோட நீ அவரோட இரையா மாறிடுவ. நீ அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு உனக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஆனா இருக்கிறதே எஃபெக்டிவான ஒரே ஒரு வழி பெயின் தான். ஒருவேளை நீ ஹாலுசினேட் ஆகிற அப்படின்றது உனக்கு தெரிய வந்துருச்சுன்னா நீ பாக்குறதும் சரி, நீ ஃபீல் பண்றதும் சரி, எல்லாமே பொய்ன்னு நீ சந்தேகப்பட ஆரம்பிக்கணும். பெயினும் அந்த மாதிரி தான். ஆனா பெயின்ல ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. உண்மையான பெயினுக்கும் போலியான பெயினுக்கும் நல்லா ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த டிஃபரன்ஸை மட்டும் நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னா உன்னால ஹாலுசினேஷன்ல இருந்து வெளில வந்துட முடியும் அப்படின்னு நம்ம கேப்டன் யாங் சொல்லியிருப்பாரு. பெயின்னா நான் என்னையே காயப்படுத்திக்கணுமான்னு நம்ம ஷோஜின் கேட்பான். அதை கேட்டதும் அந்த யாங்கோ ஆமா அதுவும் ஒரு வழிதான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்ப இந்த கருப்பு கைகள் எல்லாமே ஹாலுசினேஷன் அப்படின்னா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு பெயின் வந்தா மட்டும் தான் முடியும். சோ பெயினை தனக்கு ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுவா. அவனோட ஒரு கை அந்த ஹாலுசினேஷன்ல மாட்டி இருக்கு. இப்ப இன்னொரு கை மட்டும் தான் ஃப்ரீயா இருக்கு. இப்ப அவன் ஆப்போசிட்ல இருக்கிற அந்த இன்னொரு ஷோஜின் இருக்கால, அவன் இவனை குத்த வரும்போது கரெக்டா தன்னோட கையை வச்சு அந்த அட்டாக்க தன்னோட கையில வாங்கிடுவான். அந்த கத்தி அந்த கைக்குள்ள இறங்கிரும். இறங்கின உடனே அவனுக்கு வலி வர ஆரம்பிச்சிரும். அவ்வளவுதான், அந்த ஹாலுசினேஷன் இருந்து விடுபட்டுருவான். இப்ப தன்னோட ஒரு கை ஃப்ரீ ஃப்ரீ ஆயிடுச்சுல, அந்த கையை வச்சு ஆப்போசிட்ல இருக்கிறவனை வெட்டிடுவான். வெட்டின உடனே அவனு கீழே விழுந்துருவான், அவனு செத்தும் போயிருவான். இப்ப நம்ம ஷோஜின் அந்த ஹாலுசினேஷன் இருந்து தப்பிச்சிட்டான். இப்ப இதை பார்த்த உடனே அந்த ஓல்ட் மேன் சொல்லுவாரு, நான் நீ தனியாவே பறக்கணும் அப்படின்றதுக்காக தான் உன்னை வளர்த்தேன். ஆனா நீ இந்த மாதிரிலாம் பண்ற, உன்னோட கோவம் எனக்கு புரியுது. இருந்தாலும் அந்த பாசி எல்லாமே ஒரு இல்யூஷன் மட்டும்தான், அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்ற அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதாவது அவன் இவ்வளவு நாளா பண்ணது எல்லாமே, அவன் இத்தனை நாளா அவங்க அப்பா அம்மாவுக்காக பண்ணது, அவன் கத்துக்கிட்டது எல்லாமே ஒரு இல்யூஷன் மட்டும்தான். அதை ஏன் விட்டுட்டு அதை விட்டுட்டு உன்னோட பிரசன்ட பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
ஆனா அதை அவனால ஏத்துக்க முடியல. இத்தனை நாளா தன்னை ஒருத்தர் ஏமாத்திட்டு இப்ப வந்துட்டு அது எல்லாத்தையும் நீ மறந்துடுன்னு சொன்னா அவனால எப்படி மறக்க முடியும்? சோ சண்டை போடணும்னு முடிவு பண்ணுவான். அதை பார்த்த உடனே அவர் சொல்லுவாரு, நீ இங்க இருந்து தப்பிச்சு போயிருவேன் தான் நினைச்சேன், ஏன்னா என் கூட சண்டைக்கு வரமாட்டேன்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனா அப்படி நீ போக மாட்ட போலே அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே நம்ம ஷோஜினுக்கு வாயிலிருந்து ரத்தமா வர ஆரம்பிச்சிரும். அவனுக்கு என்ன ஆச்சுனே தெரியாது, ஏதோ ஒண்ணு தலையை சுத்துற மாதிரி இருக்கும். அப்பதான் அவன் கவனிப்பான். அவர் சொல்லுவாரு, இது டெய்டி வெனம் அப்படின்னு. ஆக்சுவலா இப்ப நம்ம ஷோஜினை எதிர்த்து ஒரு பையன் சண்டை போட்டான்ல, அவனோட பிளேட்ல இருந்த வெனம் இதுதான். நம்ம ஷோஜின் இப்ப கீ சர்க்குலேஷன்ல மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அவன் வேற எதை ட்ரை பண்ணாலும் கண்டிப்பா செத்துருவான், அது அவனுக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த ஒரு சான்ஸ் அவன் அப்படியே விட மாட்டான். கண்டிப்பா சண்டை போட்டுதான் ஆகணும்னு சொல்லி மறுபடியும் அந்த ஸ்வாட கையில புடிச்சு அதை ஊண்டி எந்திரிச்சு நிப்பான். இப்ப மறுபடியும் ஒரு பாத்தை ட்ரேஸ் பண்ண ஆரம்பிப்பான் தன்னோட ஸ்வாட்ல, ஒரு வித்தியாசமான ஸ்வாட் டான்ஸ். இப்ப இதை ஒண்ணு பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சு போயிடும், இதுவா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இது அந்த அல்டிமேட்டான ஸ்கில் ஆச்சே, இது எப்படி நீ கத்துக்கிட்ட அப்படின்னு அந்த வயசானவர் ரொம்ப ஆச்சரியமா கேட்பாரு, ரொம்ப அதிர்ச்சியா பாப்பாரு. இப்ப நம்ம சோஜின் அந்த ஒரு அட்டாக்கை தான் பண்ண ஆரம்பிப்பான். ஆனா அதை பண்ண பண்ண அவனுக்கும் இன்டர்னலா இருக்கிற டேமேஜ் அதிகமாக ஆரம்பிச்சிரும். அவனோட உடம்புல இருக்க அந்த பாய்சன் வேகமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம அந்த ஒரு டெக்னிக்கை கம்ப்ளீட் பண்ணுவான். பண்ணதும் ஸ்டாப், த்ரஸ்ட், ஸ்லாஷ் அப்படின்னு வித்தியாசமான நிறைய நிறைய பெரிய பெரிய ஸ்வாட் அட்டாக்ஸ் அந்த மொத்த ஃபாரஸ்ட்லயும் அப்படியே பரவ ஆரம்பிக்கும். எல்லா பக்கமும் பரவி எல்லா இடத்தையுமே நாசமாக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்டாக்கா இருக்கும். இப்ப இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதும் நம்ம ஷோஜின் அந்த இடத்துல கீழே விழுந்துருவான். ஏன்னா அவன் ஏற்கனவே அந்த வெனம் ஸ்ப்ரெட் ஆகிறப்ப இந்த மாதிரிலாம் பண்ணதுனால ரொம்ப அதிகமான அளவு அந்த பாய்சன் ஸ்ப்ரெட் ஆகி கீழே விழுந்துட்டான். இப்ப இவன் பக்கத்துல அந்த வயசானவர் இருக்கார்ல, அவர் அப்பயும் உயிரோட தான் இருப்பாரு. ஒருவேளை நம்ம ஷோஜின் ஆரம்பத்திலே ஸ்டேபிளா இருந்திருந்தாருன்னா கரெக்டா இவரை தாக்கி கொண்டிருக்கலாம். இருந்தாலும் அவன் அந்த அளவுக்கு அன்ஸ்டேபிளா இருந்ததுனால அவனோட அட்டாக் அவனால பின் பாயிண்டா அவர் மேல மட்டும் கொடுக்க முடியல. அவர் ஜஸ்ட் அவர் ஒரே ஒரு அட்டாக்கை மட்டும் வாங்கிட்டு அதுல இருந்து தப்பிச்சிட்டாரு. இப்ப நம்ம ஷோஜின் பக்கத்துல வந்து நம்ம ஷோஜினை பார்த்து சொல்லுவாரு, நீ அந்த அல்டிமேட்டான ஸ்கில்ல கத்துக்கிறவன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இருந்தாலும் நீ அதை கத்துக்கிட்ட. ஒருவேளை பேக்மா வேலி மட்டும் குறுக்க வராம இருந்திருந்தாங்க என்னோட அல்டிமேட்டான வெப்பன் நீ ஒரு ஆள் மட்டும் தான் அப்படின்னு. இப்ப நம்மளுக்கு ஸ்கை வேலி மவுண்டனை காட்டுவாங்க. இந்த இடத்துல இருக்கிற ஒரு ஹாட் ஸ்பிரிங்ல ஒருத்தன் குளிச்சுக்கிட்டு இருப்பான். அவனை பாக்குறதுக்காக ஒருத்தன் வந்திருப்பான். இப்போ உடனே அந்த ஹாட் ஸ்பிரிங்ல குளிக்கிறாலும் கேட்பான், மார்க்ஸ் எப்பயும் உண்மையிலே இறந்து போயிட்டானா அப்படின்னு. இப்ப பார்க்க வந்தாலும் ஆமா சார்னு சொல்லுவான். ஆக்சுவலா இவன் தான் Guansa, the fourth heavenly king. அதே மாதிரி குளிச்சுக்கிட்டு இருக்கான்ல அவன் தான் the ultimate one, black dragon king ஹியோல்பி. இவங்க ரெண்டு பேரையும் தான் நம்ம ஹீரோ தேடிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோட லிஸ்ட்ல இருக்க அந்த ரெண்டு பேர், இவனுங்க ரெண்டு பேர் மட்டும் தான். இப்ப ஹியோல்பியும் கேட்பான், மார்க்ஸ் எப்பயும் யார் கூட சண்டை போட்டு செத்தா அந்த ஓல்ட் மேன் அனுப்பின கடைசி ஆள் தானே, அவன் பேர் என்ன, காங்ரியோங்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமா சார், இதுக்கு பின்னாடி பேக்மா வேலையும் இருக்காங்க. ஆக்சுவலா அந்த சின்ன பையன் இருக்கான்ல, அவன் டிராகன் செயின் ஆர்மரை உடைச்சு அவனை கொன்றிருக்கான். தூரத்துல இருந்து அவனை அப்சர்வ் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் தான் நான் மார்க்ஸ் எப்பியோங் பிரதர் கிட்ட சொன்னேன். ஆனா அவர் தான் தேவையே இல்லாம உள்ள பூந்து இது எல்லா பிரச்சனையும் பண்ணியிருக்காரு. அவரு குயியோங், அதாவது அந்த துரோகியை தோக்கடிச்ச உடனே அவரு ரொம்ப ஓவர் கான்பிடன்ஸ் ஆயிட்டாரு. ஏன் அப்படின்னா அந்த டிராகன் செயின் ஆர்மரால குயியோங்கோட அட்டாக்ஸே தடுக்க முடியுது அப்படின்னு ரொம்ப அவர் மெதப் மெதப்புல சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்னு அவன் சொல்லுவான். இதை கேட்ட உடனே ஹியோல்பியும், குயியோங் அவனோட பெஸ்ட் கண்டிஷன்ல இல்லன்றது அவனுக்கு தெரியாதான்னு கேட்கும்போது அவரா சொல்லாத வரைக்கும் கண்டிப்பா மார்க் சேப்பியோங் பிரதருக்கு குயியோங் நல்ல கண்டிஷன்ல இல்லன்றது தெரிஞ்சிருக்காது. இப்படி நம்ம குவான்சா சொன்னது ஹியோல்பி கேட்பான். அவனோட ஆரம்ப காலத்துல இருந்து டோக்கியோரியோங்னா யாரு, அவரோட பவர் என்னன்னு பார்த்து பார்த்து வளர்ந்தவன். ஆனா அவனுக்கு உண்மையிலே பவர்ஃபுல்லான ஆள் யாரு அப்படின்ற டிஃபரன்ஸ் கூடவா தெரியல, அது கூடவா தெரியாம இருந்தான் அப்படின்னு. இதை கேட்டதும் குவான்சா மறுபடியும் சொல்லுவான், அவர் ரீசெண்ட் டைம்ஸ்ல கொஞ்சம் பெட்டர் ஆயிட்டாரு, அவரு அந்த காட்லி ஆர்மரை யாருனாலும் தோக்கடிக்க முடியாது அப்படின்னு ஒரு மாதிரி ஆணவத்தோட இருந்தாரு. அந்த காரணத்தினாலதான் இந்த மாதிரி தோத்து போயிட்டாரு. நம்மளோட தேர்ட் பிரதர் எப்பயுமே அப்படித்தானே இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம குவான்சா கேட்பான். ஆக்சுவலா மூணாவது ஆள் தான் மார்க் செப்பியோங், ரெண்டாவது ஆளு குவியோங், ஃபர்ஸ்ட் ஆளு ஹியோல்பி, நாலாவது ஆள் தான் குவான்சா. இப்ப நம்ம ஹியோல்பி மறுபடியும் கேட்பான், அப்ப அந்த குழந்தை அந்த சாப்பாச்சியோனை தோக்கடிச்சது ஒண்ணு ஃப்ளூக்கும் கிடையாது, அவன் உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஆளு தான். அப்ப என்ன சாப்பாச்சியோன் நம்ம ஓல்ட் மேன் அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆள் நம்ம எடுத்துக்கலாமான்னு கேட்கும்போது, சச்சா நீங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே தாண்டிட்டீங்க, சாப்பாச்சியோனையும் சரி ஹெவன்லி டெஸ்ட்ராயரையும் சரி, அவங்க ரெண்டு பேரோட ஸ்ட்ரென்த்தையும் நீங்க எப்பயோ தாண்டிட்டீங்க, நீங்க ஓவரா அந்த பையனை பத்தி கவலைப்படுறீங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லுவான். என்னது நான் கவலைப்படுறேனா? என்ன பார்த்தா அவனை பார்த்து கவலைப்படுற மாதிரியா தெரியுது? உண்மையிலே நான் எதை நினைச்சு தெரியுமா கவலைப்படுறேன், அவன் எங்க ரிவெஞ்ச எடுக்காம பயந்து திரும்பி ஓடிடுவானோன்னு தான் எனக்கு கவலை. ஏன்னா இன்ன வரைக்கும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்துல ஹெவன்லி டெஸ்ட்ராயர்ன்ற பேரை கேட்டா எல்லாரும் பயப்படதான் செய்வாங்க. ஏன்னா அது சிம்பிள் ஆஃப் டெரர், அது ஒரு பிராண்ட். அந்த பிராண்ட்ல இருக்கிற ஒரு சிம்பிளா தான் இந்த காங்கிரியோங்கும் இருக்கான். இப்ப ஒருவேளை இந்த காங்கிரியோங்க நான் கொன்னுட்டு அவனை ஒரு சாக்ரிஃபைஸா யூஸ் பண்ணி நான் யாரு என்னோட பவர் என்னன்றதை காட்டினேன் அப்படின்னா இனிமேல் நான் தான் அல்டிமேட் ஒன்னா இருப்பேன், என்னை தடுக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, இந்த ஹியோல்பியை தடுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். நான் ஒருவேளை ஒரு விஷயத்தை பத்தி கவலைப்படுறேன்னா அது அந்த பேக்மா வேலையா தான் இருக்கணும். சொல்லப்போனா பேக்மா வேலையை கூட பத்தி எனக்கு கவலை இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கானுங்களே அந்த ஓல்டு மான்ஸ்டர்ஸ், அவனுங்களை நினைச்சுதான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. ஒருவேளை நான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா நான் அவனுங்களையும் சமாளிச்சுதான் ஆகணும். அவனுங்களை சமாளிக்கிறதுக்கு நானே போறேன், எல்லாத்தையும் ரெடியாக்கு, ஸ்டேஜை ப்ரிப்பேர் பண்ணு, அதுக்கு தானே நீ வந்திருக்க அப்படின்னு. இப்போ உடனே குவான்சாவும் சொல்லுவான், ஓகே சார், முதல்ல மார்ஷியல் ஆர்ட்ஸ் யூனியனை அந்த பேக்மா வேலையை ப்ரொவோக் பண்ற மாதிரி நான் ஏதாவது பண்றேன், அது பண்ணதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பாத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் அலையன்ஸை சேர்ந்த ஒரு எமிசரி இந்த பேக்மா வேலையில இருக்க காரியோங்க பாக்குறதுக்காக போயிருப்பாரு. அவர் ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாரு. இப்ப நம்ம கேப்டன் யாங் வந்து கேட்பாரு, அவர் எதுக்காக வந்தாரு, எதுவும் போர் தொடுக்க போறாங்களா, நம்மள அழிக்கணும்னு இந்த ஆலியன்ஸ் முடிவு பண்ணிருச்சா அப்படின்னு நம்ம கேப்டன் யாங் கேட்கும்போது, ஒருவேளை அப்படி நினைச்சிருந்தா கூட எனக்கு பிரச்சனை இருந்திருக்காது, அவங்க போர் தொடுத்து வந்திருந்தா கூட நான் இவ்வளவு ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா நான் ஆச்சரியப்பட்டதுக்கான காரணம் அவங்க நம்ம கூட ஒரு ஆலியன்ஸ் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி தான். ஆக்சுவலா மார்ஷியல் ஆர்ட்ஸ் அலையன்ஸ் இத்தனை வருஷம் கழிச்சு இப்ப வந்து பேக்மா வேலி கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதை நம்ம பேக்மா வேலியோட லீடரால ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா இது கொஞ்சம் அதிர்ச்சியான தகவல் தான். இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க எதுக்காக இதை பண்ணும் அப்படின்னு. இப்போ உடனே நம்ம கேப்டன் யாங்கோ சொல்லுவாரு, நமக்கு ஏற்கனவே தெரியும் அவங்க சர்வைவ் ஆன அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் கூட சேர்ந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்னு. அப்படி இருக்கிறப்ப இப்ப எதுக்காக நம்ம கிட்ட வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆக்சுவலா ஆலியன்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க மிச்சம் இருக்கிற அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானோட சேர்ந்து ஒர்க் பண்ணதுக்கான காரணம் அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் எப்படி நடந்துக்குவானுங்க அப்படின்னு பாக்குறதுக்காக தான் அப்படின்னு இவனுங்க காரணம் சொல்றானுங்க. ஆனா அது உண்மை கிடையாது. இவனுங்க உண்மையிலேயே இப்ப வந்து இந்த வார தொடுக்கணும் அப்படின்ற காரணம் என்ன தெரியுமா? இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானும் பேக்மா வேலியும் ஒன்னா சேர்ந்து சண்டை போட்டுக்கிறோம், அதுல மிச்சம் யாராவது ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அத இந்த முரிமாலியன்ஸ் காலி பண்ணிடலாம். அப்படி ஒருவேளை காலி பண்ணிட்டானுங்கன்னா இது ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரி பேக்மா வேலியே அவனுங்க காலி பண்ணிடுவானுங்க, மிச்சம் இருக்கிற ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானையும் காலி பண்ணிடுவானுங்க. அப்ப மக்கள் எல்லார்கிட்டையும் இவனுங்க ரெண்டு பேரையும் காலி பண்றதுக்கு நாங்க தான் இந்த சண்டையை ஆரம்பிச்சோம் அப்படின்னு இதை ஒரு பெரிய பிளானா முரிமாலியன்ஸை பெருசா காட்டிக்கிடுவானுங்க. இதை தான் அவனுங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப இத நம்ம காரியவங்க கெஸ் பண்ணிரும், இவனுங்க இந்த மாதிரி தான் யோசிக்கிறானுங்க அப்படின்னு. இருந்தாலும் அதை எதுக்காக இப்ப பண்ண ஆரம்பிக்கணும், இப்ப கரண்ட் டைம்ல அதை பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சீங்கன்னா நம்ம காங் தான். நம்ம காங் மார்க்ஸ் எப்பி இவங்க தோக்கடிச்ச உடனே அவனுங்களுக்கு புரிஞ்சு போச்சு, நம்ம காங் மாதிரி ஒரு ஆளு இவங்க நாலு பேரையும் தோக்கடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கா அப்படின்னு. அந்த காரணத்தினாலதான் இந்த சண்டையை இப்ப ஆரம்பிக்கணும் இந்த முரிமாலியன்ஸ் பிளான் போட்டிருக்கானுங்க. இப்ப முரிமாலியன்ஸோட பிளான நம்ம காரியம் கெஸ் பண்ணிடுச்சு, அதுக்கேத்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும். அப்போ உடனே நம்ம கேப்டன் யாங் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்பாரு. ஒருவேளை அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானும் முரிமாலியன்ஸும் ஒன்னா சேர்ந்து நம்மளை காலி பண்ணுன்றதுக்காக இந்த பிளானை போட்டிருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரே கூட்டணியா இருந்தா அப்ப என்ன பண்றது அப்படின்னு. அப்ப நம்ம காரியம் சொல்லும், கவலைப்பட தேவையில்ல, நான் அதுக்கும் சேர்த்து எல்லா ப்ரிப்பரேஷனையும் பண்ணதான் போறேன் அப்படின்னு. இதே நேரத்துல முரிமாலியன்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்கல்ல முக்கியமான ஆளுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப பேக்மாவலிக்கு ஒருத்தன் போயிட்டு வந்தாலும் அந்த எமிசரி அவன் வந்து ஆலியன்ஸோட லீடர் கிட்ட இதை பத்தி எல்லாம் ரிப்போர்ட் பண்ணிடுவான். பண்ண உடனே அந்த ஆலியன்ஸோட லீடரும் எல்லார்கிட்டையும் சந்தோஷமா சொல்லுவாரு, பேக்மா வேலி நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போகுது அப்படின்னு. இந்த ஆலியன்ஸோட லீடரோட பேரு கு யங். இவர் உடனே இதை சொன்ன உடனே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே பேக்மா வேலி அவங்க கூட சேரணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. அதுவும் இல்லாம பேக்மா வேலி இன்ஃபர்மேஷன் ஹேண்டில் பண்றதுல உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஆளுங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு ஆளுங்க இவங்க கூட வந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஆலியன்ஸ் லீடர் எல்லாரையும் பார்த்து மறுபடியும் சொல்லுவாரு, எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற டைஸ் எல்லாத்தையும் மொத்தமா கட் பண்ணிடணும். இப்படி கட் பண்றது மூலமா நம்ம ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் மேல போர் தொடுக்கலாம். இப்ப இந்த போர் கண்டிப்பா ஒரு பெரிய போரா இருக்க போகுது. ஆனா எல்லாரும் விட்டு கொடுக்காம சண்டை போட்டு ஆகணும், இதை எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப எல்லாரும் புரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நேரத்துல கரெக்டா நம்ம ஆலியன்ஸ் லீடரை பாக்குறதுக்காக ஒருத்தன் வந்திருப்பான், அந்த கிங் ஆஃப் லா குவான்சா. இப்ப குவான்சா ஆலியன்ஸ் லீடரை பார்க்க வந்த உடனே ஆலியன்ஸ் லீடரும் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நானே வந்திருப்பேனே, எதுக்காக நீங்களே இங்க வரணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்ப அந்த குவான்சா சொல்லுவான், இங்க என்ன நிறைய பேர் வந்திருக்கீங்க, நான் எதுவும் தப்பான நேரத்துல வந்துட்டேனா என்ன அப்படின்னு. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இவங்க எல்லாரும் சும்மா ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக தான் வந்தாங்க, நீங்க எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்கும்போது இந்த குவான்சா ஒரு மாதிரி லீடரை பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த லீடருக்கு ஒரு மாதிரி பதட்டம் வர ஆரம்பிச்சிரும், அவர் ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிருவாரு. அப்போ உடனே இந்த குவான்சா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான், எங்களுக்கே துரோகம் பண்ண பாக்குறீங்க தானே அப்படின்னு. இது கேட்ட உடனே நம்ம லீடர் பதட்டமாகி எந்திரிச்சிருவாரு. அப்ப இந்த குவான்சா, நீங்க இது வரைக்கும் நாங்க உங்களுக்கு பண்ண எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா என்ன? அந்த கோல்டன் எம்பரர் கிளான் அவங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்க, அவங்கள நாங்க தான் எரிச்சோம். தேர்ட்டீன் பிளாக் ஸ்வாட்ஸ், அந்த immense desert Sura royal palace, blood wild, great valour clan, இந்த மார்ஷியல் மாஸ்டர்ஸ், இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்க பேரு, ஏன் ஹெவன் சொசைட்டி முதற்கொண்டு இவங்க எல்லாருமே நாங்க உங்களுக்காக தான் கொண்டோம். நாங்க இந்த மாதிரி வேலைகள் எல்லாத்தையும் பார்த்தோம், ஆனா நீங்க கடைசியில எங்களையே தூக்கி போட்டுலாம் நினைச்சீங்க தானே. இதை கேட்டதும் அந்த ஆலியன்ஸ் லீடர் ரொம்ப பயந்து போய், இது எல்லாத்தையும் நீங்க தானே பண்ணீங்க, நான் எப்ப இது எல்லாத்தையும் பண்ண சொன்னேன், உடனே நீங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வந்து இந்த ஆள் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டுருவாரு. இப்ப ஆலியன்ஸோட காட்ஸ் எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க.
வந்துட்டு இந்த குவான்சாவை மொத்தமா சுத்து போட்டு கட்டியும் போட்டுருவாங்க. இப்போ உடனே நம்ம கான்சா ஒண்ணு கேட்பான், ஆமா நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க இவ்ளோ காலம் கழிச்சு இப்ப மாறினதுக்கான காரணம் அந்த காங்கிரியோங் வந்துட்டான் அப்படின்றதுக்காகவா அப்படின்னு கேட்பாரு. கேட்ட உடனே அந்த ஆலியன்ஸ் லீடர் ஒரு மாதிரி நீ நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு புரியலையேன்னு கேட்கும்போது, அப்ப நான் யோசிச்சதுதான் கரெக்ட், நீங்க அந்த காங்கிரியோங் வந்ததுனால ரொம்ப தைரியம் ஆயிட்டீங்களா, இது அந்த ஒரே ஒரு பொடியை வந்துட்டான்றதுனால எங்க முதுகுலயே குத்தலாம் நினைச்சிட்டீங்களா, நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு. இப்ப அந்த குயமும் நீங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவனை இங்க இருந்து இழுத்துட்டு போங்க, ஒருவேளை அவன் வரமாட்டேன்னு மறுத்தானா அவனை கொன்றுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இந்த குவான்சா மறுபடியும் சொல்லுவான், இந்த மாதிரி வேட்டை முடிஞ்ச உடனே ஒரு நாயை கழட்டி விடணும்னு நினைக்கிறீங்களே, ஆனா எங்களை நாய் மாதிரி நீங்க ட்ரீட் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு. இப்ப எல்லாரும் பிடிச்சி இழுத்துட்டு போலாம் நினைப்பானுங்க. அந்த நேரத்துல இந்த கயிறு இருக்குல்ல அது லூஸ் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த குவான்சா அந்த இடத்துல இருக்கவே மாட்டான். அவனோட ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கும். பார்த்தா அதுக்குள்ள இருந்து ஒரு கருப்பு கலர் புகை மாதிரி அப்படியே அந்த எல்லா இடத்துலயும் அவன் பரவ ஆரம்பிச்சிருவான். இப்ப குவான்சா அந்த இடத்துல நிறைய தாலிஸ்மென்ஸை போட்டு விட்டுருவான். அந்த தாலிஸ்மென்ஸ் எல்லாமே எரிய ஆரம்பிச்சிரும். அத்தோட இந்த குவான்சாவோட ட்ரெஸ்ஸும் எரிஞ்சிரும். இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம்ல, இந்த குவான்சா இதே மாதிரி ஒரு நாலு பக்கம் கயிறு கட்டின இடம், அதுல எல்லாத்துலயுமே டாலிஸ்மன் கட்டி இருக்கும், அதுக்கு நடுவில் நின்னுக்கிட்டு இருப்பான்ல, இப்ப அதே இடத்துல வந்து நின்னுட்டு இருப்பான். இப்ப அங்க இருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி, அதாவது டெலிபோர்ட் ஆகி இந்த இடத்துக்கு வந்துட்டான். இதை எப்படி பண்ணான்னு தெரியல, ஆனா அந்த மாதிரி தப்பிச்சு வந்துட்டான். இப்ப இந்த குவான்சா இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் எங்களை மறந்துட்டீங்கல்ல, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதே நேரத்துல அந்த ஆலியன்ஸ் லீடர் இத பத்தி அங்க இருக்கிற வந்தவங்க எல்லா முக்கியமான ஆளுங்க கிட்டையும் சொல்லிடுவாரு. இப்ப எல்லாரும் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை பண்ண போகுதுன்றதை தெரிஞ்சு எல்லாரும் வேக வேகமா அவங்களோட இடத்துக்கு கிளம்பி போவாங்க. ஏன்னா ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை எதிர்க்கிறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணல, அதுக்காக வேக வேகமா கிளம்பி போவாங்க. அதே நேரத்துல இந்த ஆலியன்ஸ் லீடரும் அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அங்க வராதவங்க மிச்ச மிச்ச கிளான்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்டே இந்த தகவலை சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை அனுப்பிச்சு வச்சிருவாரு. இப்ப எல்லா பக்கமும் இந்த நியூஸ் பரவ ஆரம்பிச்சிரும். இது எல்லாத்த பத்தியும் இந்த குவான்சா கொண்டு போய் அந்த ஹியோ ஹியோல்பி கிட்ட ரிப்போர்ட் பண்ணிடுவான். இந்த ஹியோல்பி இதை கேட்டு பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டான். ஏன்னா அவன் முரி மேலியன்ஸை பத்தி எப்பயுமே பயந்தது இல்ல. இப்ப இந்த மாதிரி அவங்க ஒருவேளை இந்த முடிவு பண்றாங்க அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கிருவோம், நம்மளே அந்த போற ஆரம்பிப்போம், இதோட ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான மறுபடியும் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் உலகத்துக்குள்ள கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவான். இந்த ஸ்டேஜை இன்னும் பெருசா மாத்த போற, அதுக்கு மொத ஆரம்ப சொல்லி போடணும்ல, அதுக்காக ஏழு டெவில்ஸ் ஏழு பேரை இவனுங்க ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கானுங்க. அந்த ஏழு பைத்தியக்காரனுங்களையும் வெளில அனுப்பி விடணும்னு முடிவு பண்ணுவானுங்க. இப்ப இன்னொரு பக்கம் இந்த பேக்மா வேலியோட லீடர் இருக்குல்ல, அந்த காரியவங்களோட அம்மா, அவங்க இந்த இடத்துல தானே இருந்தாங்க. இப்ப அவங்க தங்கி இருந்த இடத்துல இருந்து அவங்களோட இடத்துக்கு அவங்க கிளம்புவாங்க. எல்லார்கிட்டையும் நன்றி சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் இப்ப இதே மாதிரி நார்த் ரிவர் பிளேட் கேட்டவே அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துல முரிமாலியன்ஸ் வந்துட்டு அந்த நியூஸை பத்தி எல்லாம் சொன்னதுனால இவங்க எல்லாரும் அவங்களோட டிஃபென்ஸை ஸ்ட்ராங் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த வழியா இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் வருவாங்களாம், அவங்களை தடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்தோட லீடர் பாங்குபோக் எல்லாருக்கும் உத்தரவு போட்டுக்கிட்டு இருப்பாரு. இப்ப இவனுங்க எல்லாரும் இவனுங்களை தடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோட தான் இருப்பானுங்க. அப்ப அந்த நேரத்துல இவருக்கு ஒரு நியூஸ் வரும். என்ன தெரியுமா? நிறைய பேரு இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானோட கொடியை எடுத்துக்கிட்டு நம்மளோட இடத்துக்கு முன்னாடி வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்ப இவரு வேக வேகமா போய் அங்க போய் பாப்பாரு. அங்க போய் பார்த்தா நிறைய பேர் அங்க வந்திருப்பானுங்க. அதுக்கு நடுவுல ஒருத்தனும் வருவான். அவன் நல்லா ஒரு பெரிய ஹேமர் மாதிரி, ஒரு கதா யுதம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒண்ணு எடுத்துட்டு வருவான். இப்ப இவன் வரதை பார்த்த உடனே என்ன பண்றது அப்படின்னு உங்க லீடர் கிட்டயும் கேட்பாங்க. ஆனா உங்க லீடர் தாக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொறுமையா இருக்க சொல்லுவாரு. அவரோட உத்தரவு வர வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லுவாரு. ஆனா அந்த பக்கம் இருக்கான்ல, அவன் வெயிட் பண்ண மாட்டான். அவன் உடனே அங்க இருந்து ஒரு அடிதான் அடிப்பான். அந்த கேட்வேவை மொத்தமா காலி பண்ணிடுவான். அவன் அடிச்ச அடிக்க அந்த கேட்வே காலி ஆயிரும். இப்ப அதுக்கு நடுவில் நடந்து வந்து, ஆமா இங்க பாங் யுபோக்னு ஒருத்தன் இருக்கானாமே, எங்க இருக்கா, அவனோட தலையை எடுக்கிறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். இவன் யாருன்னா, இவனும் அந்த ஏழு டெவல்ல ஒரு ஆளு தான். இவனோட பேரு ஹுவாங்ஸே, த தண்டர் டெவில். இப்ப திரும்பியும் தன்னோட கதை மாதிரி இருக்கிற அந்த ஆயுதத்தை தூக்கி கீழே ஒரு அடி அடிப்பான். அவன் அடிச்ச அடிக்கி அந்த மொத்த இடமும் அப்படியே நொறுங்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்டா இருக்கும். அந்த இடத்தையே காலி பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப முரிமாலியன்ஸ்க்கும் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானுக்குமான போர் இத்தோட ஆரம்பிக்குது. இப்ப அந்த நார்தன் ரிவர் கேட்வேல இருந்தவங்க எல்லாருமே கொன்றுவானுங்க. மிச்சம் அந்த லீடர் மட்டும் தான் இருப்பாரு. அவருமே உயிருக்கு போராடிக்கிட்டு இருப்பாரு. இப்ப அவரை பாக்குறதுக்காக அந்த ஹுவாங்ஸே இருக்கான்ல, அவன் அந்த இடத்துக்கு வருவான். அவனை பார்த்த உடனே இந்த லீடர் சொல்லுவாரு, நீ இந்த இடத்த மட்டும் அழிச்சிட்டோம், என்னைய மட்டும் கொன்னுட்டோம் அப்படின்னு ரொம்பலாம் ஓவரா நினைச்சுக்காத. ஏன்னா உன்னை தேடி ஆலியன்ஸை சேர்ந்த மாஸ்டர்ஸ் எல்லாரும் கண்டிப்பா வருவாங்க, அவங்க வந்து உன்னை கொல்லுவாங்கன்னு சொல்லும் போது அப்ப இந்த ஹுவாங்ஸே சொல்லுவான், அப்படியா வரட்டும், வரவங்க கூட விளையாடுறதுக்காக தானே நானும் இங்க வந்திருக்கேன். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி உங்களுக்கு இன்னுமா என்ன யாருன்னு தெரியல. இப்பதான் அந்த லீடர் இவனோட முகத்தை தெளிவா பாப்பாரு. அப்ப இவருக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிரும், நீ நீ அவன் தானேன்னு சொல்லும் போது கரெக்டா அவனோட மூஞ்சி மேலேயே அந்த கதையை வச்சு அடிச்சு அவனோட மூஞ்சியை செதற வச்சு அவனை அவனையும் கொன்றுவான். இப்ப அவன் கொன்னதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க ஆளுங்க எல்லார்கிட்டையும் வந்து உத்தரவு சொல்லுவான், நீங்க மிச்சம் இருக்கிற அந்த ஒளிஞ்சிருக்கிற எல்லா எலிகளையும் பிடிச்சு கொன்றுங்க அப்படின்னு. இப்ப அந்த ஆளுங்க எல்லாரும் போயிட்டு மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையும் கொன்றுவானுங்க. நார்த்தன் ரிவர் கேட்வேவை மொத்தமா காலி பண்ணிட்டாங்க. அடுத்து செயின் ஸ்வாட் கிளான். இந்த இடத்தோட சென்டருக்கே ஒருத்தன் வந்து குதிப்பான். இவனை பார்த்ததும் சுத்தி இருக்கிற எல்லா ஆர்ச்சர்ஸும் இவனை நோக்கி அம்புகளை எய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தா அது எதுவுமே இவன் மேல படாது. ஏன்னா ஒரு ரெண்டு பெரிய ஷீல்டு, அவன் சைஸ்ல இருக்கிற ரெண்டு ஷீல்டை வச்சு அவனை வச்சு கவர் பண்ணிக்கிடுவான். அது மூலமா எல்லா அட்டாக்ஸ்ல இருந்து தப்பிச்சிருவான். இப்ப இவனை அந்த மாதிரி தடுக்க முடியாதுன்னொன்னே அங்க எல்லாரும் சுத்து போட்டு இவனை எல்லா பக்கம் இருந்து வந்து தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தாக்குறதுக்காக இவங்க வரும்போது இவன் தன்னோட கீயை ஃபுல்லா ரைஸ் பண்ணிட்டு அந்த ரெண்டு பெரிய பெரிய ஷீல்ட்ஸ் இருக்குல்ல, அது ரெண்டுத்தையும் ரொம்ப வேகமா மோதுவான். அப்படி மோதுன உடனே அதுல இருந்து கிரியேட் ஆகிற சவுண்டு எல்லாரோட காதுலையும் பட்டு காது, கண்ணு, மூக்கு, வாயின்னு எல்லா இடத்துல இருந்து ரத்தம் வந்து எல்லாரும் கீழே விழுந்துருவானுங்க. அதுலயே முக்காவாசி பேர் இறந்தும் போயிருவானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ரெண்டு ஷீல்ட்ஸ்ல இருந்து வந்த சவுண்டோட இம்பாக்ட் அதிகமா இருக்கும். இப்ப அந்த காரணத்தினாலேயே எல்லாரும் இறந்துட்டாங்க. இவங்க எல்லாரையும் கொன்னது பேர் டெவில் டுச்சுன். இப்ப இதே நேரத்துல அந்த செயின் ஸ்வாட் கிளானோட லீடர் இருப்பார்ல, அவரை எப்படியாவது சேஃபா வேற இடத்துக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு அவரோட சபார்டினேட்ஸ் எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அவர் என்னமோ இங்க இருந்து அவரும் சண்டை போடுவேன்னு சொல்லுவாரு. அந்த நேரத்துல இவங்க எல்லாரையும் பாதி பாதியா ஒண்ணு வந்து வெட்டிட்டு போயிரும். என்னன்னு பார்த்தா அந்த ரெண்டு ஷீல்ட்ஸ் அப்படி வெட்டப்பட்டதுல அந்த லீடரும் சேர்த்து செத்து போயிருவாரு. அப்ப அந்த இடத்துக்கு வர அந்த டுச்சுன், அச்சச்சோ இந்த லீடரும் இறந்து போயிட்டாரா, இவர்கிட்ட சாகிறதுக்கு முன்னாடி நான் யாருன்றதை சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள இறந்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதே மாதிரியான ஒரு கலவரம் தான் எயிட் டஃப் ஸ்வாட்ஸ் கிளான்லயும் போயிட்டு இருக்கும். அந்த கிளானோட மாஸ்டர் மட்டும் தான் உயிரோட இருப்பாரு. அவருமே உயிருக்கு போராடிக்கிட்டு தான் இருப்பாரு. அவரையும் கொல்றதுக்காக ஒரு டெவில் அங்கே போயிருப்பான். அவனை பார்த்த உடனே இந்த மாஸ்டர் சொல்லுவாரு, நீ அந்த பையன் தானா, அன்னைக்கே உன்னை நான் கொன்றிருக்கணும் அப்படின்னு பார்த்தா அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவனையும் கொன்றுவான். இவன் தான் டிராகன் டெவில் குவாக் சோஜோங். இப்ப இதே மாதிரி குட் ரிவர் சாமா ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாருமே கொன்றிருப்பாங்க. அங்க இருக்கிற டெவில் யார் தெரியுமா? ஸ்வாட் டெவில் ஜின்யூ. இவன் ஸ்வாட பிடிக்கிற விதம் இருக்குல்ல, அதை பாக்குறதுக்கு அப்படியே நம்ம ஷோஜின் மாதிரியே இருக்கும். என்னடான்னு பார்த்தா அங்கேயே அந்த ஓல்ட் மேன் இருக்கார்ல, அவர் அங்கேயும் இருப்பாரு. அடுத்து சிம்பிள் ஸ்வாட் ஸ்குவாட். இந்த மொத்த இடத்தையும் அழிச்சிருப்பானுங்க. அந்த மொத்த இடமும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இந்த இடத்துல இருக்கிற ரெண்டு பேரு, ரெண்டு டெவில், ஒருத்தன் வைல்ட் டெவில் ஜெகாங், இன்னொருத்தன் எர்த் டெவில் முபியுங். இந்த முபியுங் யார் அப்படின்னா அன்னைக்கு சாப்பாச்சியோன் ஒருத்தனை கூண்டுல போட்டு அடைச்சு வச்சிருந்தார்ல, அவன் தான் இவன். அன்னைக்கு சாப்பாச்சியோன் செத்த உடனே தப்பிச்சு போய் நேரா இங்க இடத்துக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டான். அதே மாதிரி ஹூயுவாங் கிளான் இருக்கும். அந்த ஹூயுவாங் கிளானையும் மொத்தமா அழிச்சிருப்பானுங்க. இங்க இருக்கிற ஏழு டெவில்ல இருக்கிறவன் எக்ஸ்ப்ளோஷன் டெவில் யோப்பு. இப்ப இந்த மாதிரி இந்த ஏழு டெவிலும் வேற வேற லொகேஷன் போய் வெறும் ஒரே நாள்ல அந்தந்த லொகேஷன் மொத்தத்தையுமே காலி பண்ணிட்டானுங்க. ஒரு கிளானையே காலி பண்ற அளவுக்கு இந்த ஒவ்வொரு டெவிலுக்கும் பவர் இருக்கு. அந்த அளவுக்கு இவனுங்க எல்லாரும் பவர்ஃபுல்லான ஆளு. அப்ப இவனுங்க எல்லாருக்கும் மேல இருக்கிற அந்த குவான்சா எவ்வளவு பவர்ஃபுல்லா இருப்பான், அவனுக்கும் மேல இருக்கிற அந்த ஹியூல்பி எவ்வளவு பவர்ஃபுல்லா இருப்பான். இப்ப முக்கியமான எல்லா இடத்தையும் காலி பண்ணியாச்சு. இப்ப மிச்சம் இருக்கிற முக்கியமான இடம் என்ன? Martial arts alliance. இந்த இடத்துல தானே ஆலியன்ஸ் லீடர் இருக்காரு. இப்ப அவரை பாக்குறதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லி ஒருத்தன் மொத்த படையுமே கூட்டிட்டு வந்திருப்பான். வேற யாரும் கிடையாது, இந்த பிளாக் டிராகன் கிங் ஹியோல்பி. இப்ப இவன் அந்த லீடரை பாக்குறதுக்காக ஒரு லீடரா நானே வந்திருக்கேன்னு சொல்லுவான். இப்ப இந்த இடத்துலயும் ஒரு பெரிய பிரச்சனை ஆரம்பிக்க போகுது. ஒருவேளை ஆலியன்ஸ் லீடரையும் கொன்னுட்டாங்கன்னா இவனுங்க தடுக்கிறதுக்கு வேற யாருமே இல்ல. பேக்மா வேலி என்னதான் இருந்தாலும் ஒரு அசாசின் குரூப் தான். அவனுங்க கிட்டே ஸ்ட்ராங்கான ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. ஆனா இந்த ஒவ்வொரு டெவிலுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்களா இருக்காங்க. இவங்க எல்லாரையுமே நம்ம காங் தடுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம காங்கால இந்த ஹியோல்பியையும் குவான்சாவையும் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். நம்ம காங்க்கு ஆப்பனன்ட்ஸ் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. இனி ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டை மட்டும் தான் போகுது. எப்படி போகுது இந்த வார எப்படி நம்ம காங் வந்து மாத்த போறான், இது எல்லாத்த பத்தியும் அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.